பிடிச்சோடனே எடுத்து சுற்றி வச்சுட்டு.
எதுக்காக இருந்தாலும் நான் சொல்கிறது வெயில விடாதீங்கன்னு சொல்கிறேன்.
ஆ வெயில் விட மாட்டேன் விட மாட்டேன்.
ஆ சும்மா சுற்றி வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுல பத்திரமா இருக்கும்.
சரி
நீங்கள் என்ன யார் பேத்தியா?
சரி. இது இல்லை, இது தம்பி பொண்டாட்டி, சித்தப்பாடு மருமவன் மருமவன்.
சித்தப்பா
என் பேத்தி தான் இப்போ இந்த ஓசு வாங்காமல் நீ தண்ணி பிடிக்கிறிய, தூக்குனா உனக்கு கால் வலிக்குமில்ல அப்படின்னு அவன் நேற்று பணம் கொடுத்துட்டு ஓசு வாங்கி ஆகணுன்ட்டு இப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டே கிடந்து இந்த ரெண்டு மூணு நாளாக நல்லா வாங்கிக்கலாம்னு இருந்தேன். அவன் தொல்லை பொறுக்க முடியாமல் இப்போ வந்து வாங்கி அன்னைக்கு பேத்தி இங்கே வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு உக்காந்துருந்தான்.
சரி சரி. ஆ நான் பார்க்கலையே, நல்லா கவனிக்கல.
இங்கே உக்காந்துருந்தான். ஆ சாமி கும்பிட வந்தேன் இன்னைக்கு.
வந்திருப்பாங்க, நான் சரியாக கவனிக்கல. உங்களை தான் பார்த்தேன், பேசி போட்டு போயிட்டேன்.
ஆ ஆ
அது உட்காந்து போகல, பேசல.
அது நீங்கள் பா பார்த்தீங்க, யாரோ எவரோன்ட்டு போயிட்டு.
ஆமாம் ஆமாம் போயிட்டேன்.
அல்சார் வந்து நம்ம அள்ளி கொடுக்க போறதில்ல, ஒரு குணமனம் தான்.
இல்லை, ஒரு குணமனம் தான், வேற என்ன.
ஆ கால் வலி தானே ஒன்றும் பண்ண முடியல.
எல்லாத்துக்கும்
வலினா வலின்னு இல்லைண்ணா.
நீங்கள் கூட என்ன முகாம் போட்டுருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் போகக்கூடாது.
அந்த முகாமில் பார்த்து என்ன ஏ சொல்லியே.
சும்மா என்ன செய்வீங்க என்ன சொல்லி போனோம்னா அதை போட்டு அங்கே போய் அங்கே போனோன்னா திண்டுக்கல் வா அப்படின்ட்டு போயிடும்.
ஆ ஆ ஆ ஆ இது அங்கே போனா கூட திண்டுக்கல் போய் கூட நல்லா ஆகிட்டா பரவாயில்ல சாமி, இதெல்லாம் நல்லா ஆகாது.
யாரும் செலவு வச்சு கிடையாது. எதுக்கு முகாம் போடுற? ஆ தலை என்ன பண்ணுவீங்க? தண்ணியில் போட்டு வேக விடுங்க.
முடக்கத்தான்
வரலங்க. தும்பை தும்பை ஆ தும்பை வீட்டில்
உண்மையா? ஆ வெள்ளை பூ பூக்குமே.
ஆ ஒன்று ஒவ்வொரு ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த பூவை என்ன செய்வீங்கன்னா, அந்த தலை வச்சு போடுங்க. லேசாக கை வைக்கும்போது லேசாக வச்சு இருக்கிற வரைக்கும் ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வைங்க.
ஆ
உட்காந்து வழி போடுங்க.
சரி சாமி, சரி சாமி. ஆ ஆ ஆ
நான் வச்சேன். எனக்கு முடிக்காது போது
ஆ
நானா காசு
ஓய், எங்களை என்ன பண்றீங்க? ஆ, இங்கதான் வந்தோம். பெரிய
ஆடு வந்து
என்ன உனக்கு இருக்குது? இந்த மாத்திரை அங்கே தரப்படாங்க.
தண்ணியில போட்டு வேக வச்சுட்டு அந்த துணியை துணியில கட்டி வேக கொடுக்கணும்.
இது நம்ம ஆஸ்பத்திரி, நம்ம ஆஸ்பத்திரியில் அந்த மாத்திரை
தண்ணி காயிற நேரத்தில் தண்ணியில் போட்டு போடுங்க.
தேவை கொடுக்குறாங்க. அவ்வளோதான், நம்ம வைத்தியமே இவ்வளோதான்.
இப்போ மறுபடியும் வச்சுட்டு
இந்த மாத்திரை வாங்க வரதுக்கு எனக்கு பூரா செலவு, இவ்வளோதான் மாத்திரை.
உடனே மறுபடியும் தண்ணிக்குள்ளே வைங்க. தூக்கியே மறுபடியும் இதாகும். இந்த கால் மாத்திரை அதுல ஒரு கோடி ரூபா கணக்கு காட்டிடுவாங்க.
இதான் ம மருத்துவம் பார்க்காங்க. அதான் அவனு எத்தனை பேர் நிக்கிறானு பூரா அப்புறம் அது பூரா அப்புறம் எங்கிருந்து கொண்டாந்து சொல்றது?
போற போய்
என்ன ஐயா என்ன அப்புறம் ஐயா
எப்படி இருந்தாலும் இது பத்து லட்ச ரூபா கணக்கு போட்டு
பத்தாதுங்க நீங்க. இதே மாதிரி இப்ப நோட்டு அந்த நோட்டு தான் இருக்குதுயா. இது என்ன என்ன மக்களுக்கு விகரம் தெரிஞ்சு இது இது என்ன இது இந்த நோட்டை போட்டு இங்க போட்டானுங்க.
சரி சரி.
இதே இருக்கிற மாதிரி நம்ம ஆட்சி பூரா
காணாம போன மாதிரி இல்லைண்ணா, பஸ்ஸு வருதுன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சொல்ல போன இதெல்லாம் செலவு பண்ணிட்டு
ஓகேங்களா?
என் தங்கச்சிக்கு என்ன பண்ணுறாங்க?
பஸ்ஸுக்காக வெயிட்டிங். அப்புறம் பஸ்ஸு விட்டு அப்புறம் எப்படி?
ஒரு போய் அப்படி சுட்டு சுட்டு போட்டு வாங்கிட்டீங்களா?
ஹாய் ஹாய் ஜோதி கிருஷ்ணா, எப்படி இருக்கீங்க?
அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
என்னையே சொல்றாங்க.
ஃப்ரூட்ஸ் ஸ்மெல் அப்படியா? Okay okay. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஜோதி கிருஷ்ணா?
அதனால இப்போ அந்த ஓட்டுற
வண்டியிலே வந்தீங்க? சரி சரி.
உங்க ஸ்மைல் கூல் குட் அப்படியா? Okay okay okay, thank you. பஸ்ஸுக்காக வெயிட்டிங். யார் எந்த ஊருக்கு போகிறீங்க? எங்கேருந்து போகிறீங்க? கரூர் போகிறோம். கரூர் டு கோயம்புத்தூர். இப்போ எங்கள் ஊரில் நிற்கிறோம். பஸ்ஸுக்கு வெயிட்டிங்.
ம் ம்
ஜோதி கிருஷ்ணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி விடுண்ணா, செய்வோம். ம்.
பால் பாண்டி ப்ரோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வயசு அதை மெருகிட்டே இருக்குல்ல, ரொம்ப நாள் ஆகுதுல்ல. என்ன இள வயசு அந்த அப்படியே இருக்கு.
ஏன்னா எனக்கு முன்ன ஒரு பா இருபது வருஷத்துக்கு முன்ன பிறந்தவங்க என்னங்கிறாங்க, என்ன கிண்டல் பண்றாங்கண்ணா என்ன அப்படின்னு.
ஆமா பண்ணுவாங்க.
ஆனா வயசு வித்தியாசம், அவங்க இப்பதான் பேர பிள்ளை இவ்வளவு வச்சிருக்காங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் பேர பிள்ளைய கட்டி கொடுத்து ஒரு பிள்ளையும் பெத்துட்டா என்ன, அதனால வந்து என்ன வயசு கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியும் நினைக்கிறாங்க.
சாப்பிடல ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும்.
நாங்களே இப்படி இருக்கிறோம், உனக்கு என்ன கால்வலி, நீ இப்ப இந்த வயசுலயும் இப்படி இழுத்து நடக்கிற, நீ என்ன பண்ண போறேன்னு கேக்குற அக்கா.
ஹஸ்பண்ட் வராரு.
நான் என்ன பண்ணுறது? ஆனா அவங்களுக்கு பேர பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க. எனக்கு கட்டி கொடுத்து அது ஒரு பிள்ளை பெற்று.
ஆமா, கொள்ளு பேரை எடுத்துட்டேன்.
சரி, நான் சொன்ன செஞ்சு பாருங்க.
நான் செய்யறேனே, செய்யறேன்.
ஆமாம்,
அதனால என்ன செஞ்சிருவேன்.
ஒரு மூணு நாளைக்கு காலைல காலைல
ஆ ஆ காலையில காலையில
நீங்க சாப்பிட்டீங்களா பால் பாண்டி ப்ரோ? நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு சாப்பிட்டு கூட செய்யுங்க.
என்ன பண்றீங்க?
ஆ
எப்படி இருக்கீங்க?
நான் சொல்றது என்னன்னா, ஆ நைட்டில் செய்யுங்க.
இல்லை, நைட்டில் செய்யக்கூடாதுண்ணே. ஆ அதனால ஆ
சாயந்தரமாக பொழுது வரைக்கும் கொண்டு வாங்க, கொண்டு போய் விரிச்சு விடுங்க.
நாகராஜண்ணா ஹாய் ஹாய். நான் ஊருக்கு கிளம்பியாச்சுண்ணா. நான் மட்டும் கிளம்பிட்டேன்.
நான் சொன்னது மாதிரி செஞ்சு அப்படியே ஒத்தடம் கொடுங்க.
ஆ ஆ
ஒரு வக்காவா வைங்க, கீழே
மாப்பிள்ளை வந்துகிட்டு இருக்காரு.
ஆ ஆ
துணி அதுக்கு மேலே விரிச்சு விடுங்க. அதில் அரிசியில் போட்டு அதில் போடுங்க.
கரூர் போய் பா மாப்பிள்ளைக்கு இது பண்ணுவோம். மாப்பிள்ளை கூட ஜாயின் பண்ணிடுவோம்.
கையை வச்சு பாருங்க, ரொம்ப சூடாக இருக்க போகுது.
இல்லை இல்லை, சூடு பொறுக்கிற அளவுக்கு.
இல்லை ஓரளவுக்கு, ஆமாம், ஒரு அளவுக்கு அப்படியே வச்சு வச்சு எடுங்க.
ஆ
அப்படியா? ஓகே ஓகே, அது எங்களுக்கு தெரியும்.
அப்படியே வச்சு பழையபடி அமுத்துங்க.
சாப்பிட்டோமா இல்லையான்ட்டு.
அமுத்தி எடுத்து செய்யுங்க. அதான் ஒரு மூணு நாளைக்கு
சரிண்ணே, சரி
வராமல் போகாமல் நீங்கள்
நாகராஜண்ணா என்ன பண்றீங்க?
சரி சரி. ஆ
சொல்லுவீங்கல்ல, பரவாயில்ல நீ சொன்னது நான் வச்சேன்.
என்னம்மா மினிப்பு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. நான் செய்யறேன்னு அதுவும் செஞ்சு பார்க்குறேன்.
ஆமாம், செஞ்சு பாருங்க.
நானும் ஆஸ்பத்திரியில் பண்ணாத வைத்தியம் இல்லை, பண்ணி பார்த்துட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இதே தொழிலாகவே இருந்தேன்.
ஊருக்கு போறியா? பிள்ளைகள் எங்க?
ஒரு மாசமா தான் மாத்திரையும் வாங்கி சாப்பிட்றதில்ல.
அண்ணா பாப்பா அவங்க நாளைக்கு வருவாங்கண்ணா. அம்மா கூட வருவாங்க.
இவர்கிட்ட மாத்திரை வாங்கிருந்தா ஒரு பாஞ்சாயிரம்
நான் மாப்பிள்ளை கூட போறேன்.
இருக்கு இருக்கு, அதான் நானே வாங்குறேன், கேட்க மாட்டேங்கிறேங்க.
மாப்பிள்ளை கரூர் வந்துரு.
விட்டுட்டேன்.
அப்படியே நான் கொஞ்சம் பேங்க் ஒர்க் இருக்கு, அது போய் கரூரில் முடிச்சுட்டு
அப்படிதான் ஒன்றும் ஆகுது அப்படின்னு விட்டுட்டேன். ரெண்டு மூணு மாசமா மாத்திரையே சாப்பிடல.
ஆ
அப்படியே க கிளம்போணும். ஒரு லோன் விஷயமா, Bank loan.
நானும் சரவணம்பட்டி மட்டும் போயிட்டு வரணும்.
ஆ வரமுடிக்கு போறீங்களா?
பக்கத்தை எதிர்பார்த்துருக்கேன், சரவணம்பட்டி போகணும்.
இப்போ டவுன் பஸ் வருங்க பாளையத்துக்கு.
அதில் போய் அப்புறம் பழையபடி அந்த ஒரு வண்டி தானே, அதுக்கு தானே போகணும்.
ஆமாம், அங்கே வந்து சரவணம்பட்டி பஸ்
நீ மட்டும் தான் போறியா? ஆமாண்ணா, மாப்பிள்ளை வரேன்னாரு.
அங்கே போனாலும் இந்த வண்டியிலே வரும்.
ஒரு மணிக்கு ஈஸி இருக்கு.
ஆ இங்கிட்டு வாரான்னு வச்சுங்க, அந்த வண்டி வந்து தான் போகணும்.
கரூரில் போய் ஜாயின் பண்ணிப்போம். ஒரு லோன் விஷயமா போகிறோம், பேங்க் லோன் விஷயமா. கரூரில் போய் பேசிட்டு அப்படியே கோயம்புத்தூர் போயிடுவோம்.
சரவணம்பட்டியா பக்கத்து ஊராண்ணே?
பாப்பா அவங்க அம்மா எல்லாம் நாளைக்கு வராங்க.
சரவணம்பட்டியில்
எங்கள் ஊர் மேல்கால
என்ன வரும் சாணி வந்து
மோளவட்டி.
மோளவட்டியா நீங்கள்?
ஆமாம், கட்டி கொடுத்தது அந்த ஊர் தான்.
ஆ மோளவட்டிக்கு நேர் கிழக்கால
ஓகே ஓகேண்ணா.
ஆ
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
சேர்வான ஊர் இருக்கா?
ஆ ஆ
ஆ அவன் பாரு ஒருத்தன் கொத்தனார் வேலை செய்ய வரேன், ஒல்லியா இருப்பேன், அந்த ஆள் குண்டா இருப்பேன், கொண்டாட்டி உங்களை ஏற்றம் இருக்கேன்.
ஆ ஆ ஆ
வந்து அண்ணா வண்டியில வந்தான், வண்டி சீட்டு வெடிச்சு வண்டி கோட்டில் நாச்சி இங்கே வேட்டில் கிடக்குது, உங்கள் பிள்ளை அங்கே உட்கார வச்சுட்டேன், ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுங்கன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு யாரும் தெரிஞ்சவங்க இல்லை, நீங்கள் தான் தெரிஞ்சவங்க கொடுங்க, நானும் யதார்த்தமாக கொடுத்துட்டேன். வாங்கிட்டு கிழக்கா போகிற மாதிரி போனேன். போய் போட்டு திருப்பி மேற்க வந்தேன்.
நான் சாப்பிட்டேன்.
வந்து என்னன்ட்டு அந்த அண்ணா ஒன்றும் ஆகாதுன்ட்டாங்க,
நீங்க இல்லைண்ணா, சாப்பிடலண்ணா. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சா, எந்திரிச்சது லேட்டாக தான் எந்திரிச்சேன் இன்னைக்கு.
நீ இல்லை இது ஆகாதுன்ட்டாங்க, இன்னொரு ஐநூறுரூவா விட்னா உங்கள்கிட்ட மாற்றி விட்னா நான் கொடுத்துறேன்னா.
அதனால வேக வேகமாக குளிச்சுட்டு சா சாப்பிடல, கிளம்பி வந்துட்டேன்.
என்ன கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ளைக்காக வெயிட்டிங்.
வாங்கினேன்.
செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டேன்னு சொன்னேன்.
ஒன்று எங்கள் ஸ்டாப்புக்கு வந்துடுவாரு.
அதோட போனது இப்போ வாரதே இல்லை.
இல்லையா பஸ்ஸில் போகணும்.
இதுக்காக நம்ம இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் இது
அது அப்படி இல்லைண்ணே, நானெல்லாம் வண்டியே ஒரு பக்கம் சாண்டுக்கிட்டு எந்த எங்கேயோ வந்துடுவேன்.
ஆனால் அதாண்ணா ஒரு லோன் விஷயமா லோன் விஷயம் சொல்லியிருந்தேன்ல, கரூருக்கு போயிட்டுருக்கேன்.
அப்படியெல்லாம் துரோகம் பண்ண வாங்கக்கூடாது.
என்னமோ கேட்டேன், எனக்கு யாரும் தெரியாதுண்ணே, நீங்கள் தான் கொஞ்சம்
மாப்பிள்ளை அதுக்கு தான் வர்றாரு.
அந்த அந்த
அப்படியே
தெரியும்ட்டேன்.
வியாபாரம் மட்டும் இருக்கக்கூடாது.
பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு போயிடுவோம், கோயம்புத்தூர்.
கடைசியில் பார்த்தா
ஏன்னா என்ன, எனக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லைண்ணே, பத்து ரூபா கொடுனேன்னு வாங்கிட்டு போயிட்டு கூட உங்களை பார்க்காதீங்க முன்ன அந்த காசு கொண்டாந்து கொடுக்கணுண்ணே.
ஆ அது என்ன சொல்லிட்டேன், அம்மாவை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன், அங்கே இருக்குது உட்காந்துருக்குது, அதை மெக்கானிக்கே அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லவும் நான் யதார்த்தமாக கொடுத்துட்டேன்.
ஆ
உங்கள் சைஸில் இருக்கும் அந்த வளர்ச்சி சைஸு தான். நானும் நம்பிட்டேன். கடைசியில் போன வந்து என்ன வரல.
என்ன முறையா?
இங்கே இதில் காக்காவடி இருக்குல்ல,
எங்கள் ஸ்டாப்னா
ஆ
அங்கே வேலை செய்கிறானாமா அப்படின்னு அவன் தான் சொன்னேன்.
பாளையம்.
அவன் போய் பார்க்கல. எனக்கு ஒரு நாளைக்கு சிக்காமே வரேன்.
அது சிக்கிறது அது அடுத்த விஷயம்னா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ
அதான் வண்டி வீலே ஆகாதுன்ட்டு வண்டி ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு வந்து சாகுத என்ன பண்ண?
ஆ அப்புறம் இந்த ஒத்து போனது மாதிரி நீ போய் போய் செத்தா
ஆ அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது.
அந்த பிள்ளைகள அந்த பொம்பளையில அப்படி போய் உட்காந்துருக்கேன். ம் நல்லா ஓசை பாருங்க.
ஏ அந்த மாதிரி எல்லாம் சொல்லி வாங்கக்கூடாது.
ஆ நீ செத்து போயிடுற, நீ தண்ணியும் போட்டு விழுந்து நீ அடித்து செத்துன்னு என்ன வந்தது? அந்த அம்மாவோட தாலி இருக்கணும்.
ஒரு துரோகத்துக்கு போகக்கூடாதுண்ணா. நானும்
அப்புறம் மறுநாள் நாள் பார்க்குறேன்னா அவன் ஸ்கூல் போகல, இங்கே வந்து படிச்சிருக்கேன். சரி ஏன்னா இங்கே படிச்சிருக்கான்ட்டு நானும் நினைக்கிறேன், எதுக்கு தேடி பார்த்தேன். குடியார போய் குடியார இருக்காங்க, தண்ணி போட்டாங்க. சரி அவன் போய் இருக்கக்கூடாதுன்னு விட்டேன்.
புரியலண்ணா, பஸ்ஸில் போகும்போது
அப்புறம் அங்கேருந்து வந்து இந்த கடைக்கு முன்னாடி இந்த உட்காந்துட்டாங்க, அவன் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா கடைக்கார பையனாக இருக்கேன், ஓ எந்திரியா எந்திரியான்னு சொல்லி எந்திரி
என்னடா டல்லா இருக்க? டல்லா இல்லைண்ணா, பஸ்ஸை ஒரு பஸ்ஸை விட்டுட்டு நான் ஓடி வந்தேனா ஸ்டாப்ல இருந்து பஸ்ஸை விட்டுட்டேன்.
அதோட போன ஆள் தான். இவன் தண்ணி ஓடுவாங்கிறது பணமே கொடுத்துருக்க மாட்டேன்,
அதனால வேத்து வருவது போகும். அப்படி
மறைச்சு செஞ்சுட்டேன். அப்புறம் இந்த அரிசி
மாப்பிள்ளை முடிஞ்சா வந்துருவாரு, இல்லையா நான் பஸ்ஸுக்கு போகணும், அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோணும்.
தேர்வுன்னு சொன்னேன், அதே எனக்கு தெரியும். ஊர் எந்த ஊர்னு தேர்வானூர்னு அவன் மூளைவட்டிக்கு நேர் கிழக்காக சொன்னேன்.
அரவாக்குறிச்சி போகணும்ண்ணா.
தேர்வானூர்னு சொன்னேன், அதான் தெரியும். முத கேட்டதுக்கு நாங்கள் மணப்பாறைங்க, அந்த பொம்பளை சொல்லிச்சு மணப்பாறை தான் இங்கே வரீங்கன்னு கேட்டேன்.
ம்.
இன்ஜினியர் மூலியமாக வரோம்னாங்க. இவன் என்ன சொல்லிட்டேன், நான் க காராமட்டிக்கு மேற்கால ஊர் தேர்வா தேர்வானூருன்னேன். இங்கிட்டு முத்திரம்பட்டி, எங்கிட்டு பகாளம் மூளைவட்டி அப்படின்னு சுற்றி சொல்லியிருந்தேன்.
ஷாம் ஹாய் ஹாய்டா ஹாய்.
அப்போ அதான் என்னது அதுக்கு ரெட்டி வெட்டி இருக்குது, அதெல்லாம் சொன்னேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
அப்போ நம்பிட்டேன், நானும் நம்பிட்டேன் அப்படின்னு கொடுத்தது ரெண்டுத்துக்கு ஆளே காணோம்.
எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி உன்னோட அக்கௌண்ட்ல இரநூறுபா போட்டு விட்றேன்.
அந்த அரிசி கடையில் போய் ரெண்டு நாளாக அப்படியே தூங்கி தூங்கி போய் அரிசியை வாங்கிட்டு அவங்க செய்ய போகிறேங்கிறாங்க.
நீ போய் சாப்பிடு. இல்லைண்ணா, இந்த அவரும் சாப்பிடாம வராரு. சேர்ந்தா போய் சாப்பிடலான்ட வந்துட்டோம்.
நான் கேட்டேன், ஏம்மா என் பேரை எப்படி சொன்னாப்பியான்னு கேட்டேன்.
அவரும் சாப்பிடாம காலையில நைட் ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வராரு.
இல்லை நான்
சாப்பிட கூட இல்லை. அது ரெண்டு பேரும் சேர்ந்தா சாப்பிடலான்னு விட்டுட்டோம்.
நான் நாணயமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லி வாங்கிட்டு போயிட்டேன்.
ஷாம் என்ன பண்ற? சாப்பிட்டியா?
அவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா நம்ம கொடுத்தாங்க வந்து
ஹாய் அக்கா, நல்லா இருக்கியா? நீ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு நான் சாப்பிடலடா, இனிமே தான் போய் சாப்பிடணும்.
அதோட அதுவும்
நல்லா இருக்கேன். பஸ் ஸ்டாண்ட் இருக்கியா? ஆமா ஆமா ஆமா.
ஏதோ ஏதோ ஒரு காக்கா பிள்ளைய பார்க்கலாமான்னு ஒரு யோசனை.
கோயம்புத்தூர் போற கரூர் போக்காக வெயிட், கரூர் பஸ்க்காக வெயிட்டிங்.
வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதனால அங்கே போனால் இங்கே வர முடியாது.
இல்லைன்னா உங்க மாமா வருவாரு, சேர்ந்து போகணும்.
அதனால இங்கே நான் வரேன்னு யோசனை பண்ணேன். இன்னைக்கோட வேலை முடியுதுன்னு நினைக்கிறேன். முடிச்சுருவேன்.
பஸ்ஸில் போனால் இடையில மாமா வந்து கூட்டின்னு போவாரு இல்லைன்னா.
நாளைக்கு கொஞ்சம் கடைக்கு வந்தால் கூட நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தராம இருக்கேன்.
நீ என்ன பண்ற? ஒர்க்குக்கு போலியா இன்னைக்கு?
இப்போ தராம இருக்கிறதா நான் பிடிச்சிக்குவேன். எங்கே வர்ற போகிறது நமக்கு தெரியல.
நான் நான் தான் சொல்லல, நான் கொஞ்சம் பிடிவாதிக்காரின்னு. பஸ் வருது, பஸ் வருதுண்ணா. ஆளை காணோம்.